உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களின் உள்ளங்களில் கம்பீரமாய் வீற்றிருக்கும் எம்ஜிஆரின் அரசியல் வாழ்வு, வெற்றிகளால் எழுதப்பட்ட வரலாறு, ஏழை எளிய மக்களுக்காகவே தன் வாழ்நாளை அர்ப்பணித்துக் கொண்ட எம்.ஜி.ஆர் என்ற மூன்றெழுத்து மந்திரத்தின் அரசியல் வாழ்க்கை, காலங்கள் கடந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்கள் இலக்கியம். அந்த மக்கள் இலக்கியம் முதல் முதலாக தமிழக முதலமைச்சராக பதவியேற்ற தினம் இன்று.
எம்.ஜி.ஆர் என்பது வெறும் மூன்றெழுத்தல்ல. அது ஒரு மந்திரம், அது ஒரு காந்தம், அது ஒரு பேராற்றல், அது ஒரு வசீகரம். வினாக்குறிகளை வியப்புக் குறிகளாக மாற்றிய விந்தை மனிதர் எம்.ஜி.ஆர். அரசியல் பலரை புரட்டி போட்டிருக்கிறது. ஒரு சிலரை உருட்டி விளையாடியிருக்கிறது. அகோரமான முகத்தை பார்ப்பது போல ஒரு சிலரை கண் திறந்து பார்க்காமலே கழட்டி விட்டிருக்கிறது. ஆனால் எம்ஜிஆருக்கு வெற்றியைத் தவிர வேறு எதையும் தந்ததில்லை. வெற்றி எம்.ஜி.ஆர் வீட்டின் பணியாள். எம்.ஜி.ஆர் என்ற சகாப்தத்துக்குள் தன்னை அடக்கிக் கொண்டு தன்னை அடைக்காத்துக் கொண்டது வெற்றி. ஆனால் இந்த வெற்றி எம்ஜிஆருக்கு எளிதில் கிடைத்துவிட்டதா? ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பதாம் ஆண்டு சென்னை ராபின்சன் பூங்காவில் கொட்டும் மழையில் பேரறிஞர் அண்ணா தோற்றுவித்த திராவிட முன்னேற்றக் கழகத்தில் எம்.ஜி.ஆர் தன்னை இணைத்துக் கொண்டது முதல் அந்த கட்சிக்காக தன் உடல், பொருள், ஆவி அனைத்தையும் ஒப்படைத்தார். கலை உலகில் தனது கம்பீரமான அரசியல் கருத்துக்களை தேனில் குழைத்து மருந்தாய் தந்தார். தன்னையே ரசிகர்களுக்கு விருந்தாய் தந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டு திமுகவின் பொருளாளராக இருந்த எம்ஜிஆரை தீய சக்திகளின் அரசியல் சூழ்ச்சி வெளியேற்றியது. இந்த அரசியல் தவறை புரிந்த தீய சக்திகள் தங்கள் தவறை எம்.ஜி.ஆர் மறையும் வரை உணர்ந்து கொண்டுதான் இருந்தன. ஆனாலும் என்ன, அந்த தீய சக்திகளுக்கு தோல்விகளே பரிசாய் கிடைத்தன.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அதிமுக என்ற ஆல விருட்சத்திற்கு தன்னையே விதையாக்கினார் எம்.ஜி.ஆர். ஆறே மாதத்தில் திண்டுக்கல் இடைத்தேர்தல். குழந்தை தவழத் தொடங்கும் முன்பே பேச வைக்கும் முயற்சியாக அதிமுகவும் களமிறங்கியது. திண்டுக்கல்லில் எம்ஜிஆரின் அஇஅதிமுக வேட்பாளர் மாயத்தேவருக்கு மகத்தான வெற்றி. எந்த அரசியல் இயக்கமும் இதுபோன்ற வெற்றியை பார்த்ததில்லை, இனி பார்க்கப் போவதும் இல்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அருப்புக்கோட்டையில் நின்று அமோக வெற்றி பெற்றார் எம்.ஜி.ஆர். கோடம்பாக்கத்தில் கோலோச்சிய எம்ஜிஆரை மக்கள் கோட்டைக்கும் கோலோச்ச அனுப்பினார்கள். ஏழை எளிய மக்களின் முதல் நம்பிக்கையாக எம்ஜிஆருக்கு வெற்றியை மட்டுமே தமிழக மக்கள் தந்து கொண்டிருந்தார்கள். தமிழ் மக்களின் முழு நம்பிக்கையை பெற்ற முதல் தலைவர் எம்.ஜி.ஆர் தான். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழாம் ஆண்டு ஜூன் மாதம் முப்பதாம் தேதி சம்பிரதாய முறைப்படி சென்னை ராஜாஜி அரங்கில் பதவிப் பிரமாணம் எடுத்துக்கொண்ட புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர் பின்னர் சென்னை அண்ணா சாலையில் கடலென திரண்ட மக்கள் முன் நல்லாட்சி தருவேன் என உறுதிமொழி அளித்தார்.
எம் ஜி ராமச்சந்திரன் என்னும் நான் சட்டப்படி அமைக்கப்பெற்ற இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் மாறா பற்றும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் ஒப்பில்லாத முழுமுதல் ஆட்சியையும் ஒருமையையும் நிலைநிறுத்துவேன் என்றும், Tamilnadu அரசின் அமைச்சராக உண்மையாகவும் உளச்சான்றின்படியும் என் கடமைகளை நிறைவேற்றுவேன் என்றும், அரசியல் அமைப்பிற்கும் சட்டத்திற்கும் இணங்க அச்சமும் ஒருதலைச்சார்புமின்றி விருப்பு வெறுப்பை விலக்கி பலதரப்பட்ட மக்கள் அனைவருக்கும் நேர்மையானதை செய்வேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன்.
மக்களை எப்போதும் மறக்காத எம்.ஜி.ஆர் அவர்களின் நலன்களுக்காகவே பல்வேறு திட்டங்களை தீட்டினார். அதனால்தான் கட்சி தொடங்கிய ஐந்தே ஆண்டுகளில் அவரால் முதலமைச்சராக முடிந்தது. தமிழகமும் புதியதாய் விடிந்தது. எம்ஜிஆரின் நூற்றாண்டு நிறைவு பெற்றுவிட்டது. இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் கடந்து கூட எம்.ஜி.ஆர் வாழ்ந்து கொண்டிருப்பார் மக்கள் நெஞ்சங்களில். காரணம், எம்.ஜி.ஆர் என்பது பெயரல்ல, மக்களின் மந்திரம்.
திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம், வருந்தாத உருவங்கள் பிறந்தென்ன லாபம்? இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும். ஊர் பார்த்த உண்மைகள் உனக்காக வாழும், உணராமல் போவோர்க்கு உதவாமல் போகும், உணராமல் போவோர்க்கு உதவாமல் போகும். கண் போன போக்கிலே கால் போகலாமா? கால் போன போக்கிலே மனம் போகலாமா?
Jaya Plus செய்திகளுக்காக லாரன்ஸ் விஜயன்.